இந்த இயற்கைக்கும் இந்த மனசுக்கும் இடையில ஒரு ஈர்ப்பு காந்த சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அந்த காந்த சக்தியைத்தான் நம்ம மனதின் வசியம்னு சொல்றது. அந்த வசியத்தின் இருப்பிடம் நம்முடைய ஜீவ வித்து குழம்பு, நம்முடைய செக்ஸுவல் கிளாண்ட். நீ எந்த அளவுக்கு விந்துவை விரயப்படுத்தாம அதை கெட்டிப்படுத்தி அதிலிருந்து நிலை கொண்டிருக்கிற உயிர் ஆற்றலை நீ ஓஜஸா பிரிச்சு எடுத்து மூலாதார சக்கரத்திலிருந்து துரியம் வரைக்கும் ஏத்தி கொண்டு வரணும். இதைத்தான் குண்டலினி சக்தின்னு சொல்றது. அப்படி நீ பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல உனக்கு எது விருப்பமாக இருந்தாலும் அந்த ஒரு பொருளோ உறவோ எதுவா இருந்தாலும் உன்னை நோக்கி இழுக்கப்படும். இந்த வசிய ஆற்றலுக்கான அஸ்திவாரம், ஒரே நிமிஷம், இந்த வசிய ஆற்றலுக்கான பெரும் சக்தி நம்முடைய அந்த விந்து குழம்புல தான் இருக்கு. எப்படி ஒரு விந்து குழம்பின் உள்ளிருக்கும் உயிராற்றல் ஒரு ஜீவனை உற்பத்தி செய்கிறதோ அதே போலதான் நம்ம விருப்பங்கள் அனைத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் நமது பிரம்மச்சரிய நிலைக்கு தான் உண்டு. அதனால இந்த பிரம்மச்சரியத்தை சரியான சந்ததிக்காக மட்டும் பயன்படுத்துங்க, வெறுமனே இச்சைக்காக பயன்படுத்தாதீங்க. ஸோ அதற்கான பயிற்சியை நாம் திங்கக்கிழமையிலிருந்து பண்ண போகிறோம். அடுத்து நம்ம நாளைக்கு வர்மக்கலை உயர்நிலை பயிற்சி சொல்லியிருந்தோம். அது நாளைக்கு நமது ஆசிரமத்தில் சில சிறப்பு யாகங்கள் நடைபெற இருப்பதால் அடுத்த வாரம் சனிக்கிழமை அதை மாற்றி வச்சிருக்கிறோம். பொதுவாக இந்த உயர்நிலை பயிற்சிங்கிறது ஏற்கனவே நம்ம மாணவர்கள் அடிப்படையில் ஒரு 52 வர்மம் கத்திருப்பாங்க. அந்த மாணவர்கள் அடுத்த பயிற்சி தான் இந்த உயர்நிலை பயிற்சி. ஸோ அடிப்படை கற்றவர்கள் இந்த உயர்நிலைக்கு சேரலாம். இந்த வர்மம் அப்படிங்கிறது நம்ம உடல்ல வீற்றிருக்கக்கூடிய 108 சக்தி பீடங்கள், அதை தூண்டுறது தான் வர்ம சிகிச்சைன்னு சொல்றது.
இதை வந்து சித்தர்கள் நமது உடம்புங்கிற ஆலயத்துல இருக்கக்கூடிய ஜீவ விளக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த 108 புள்ளிகளையும் நீங்க மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணும் பொழுது உங்க உடம்புக்கு எந்த நோயுமே வராது. இப்போ வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கு. சர்க்கரை வியாதி வந்து கணையம் பாதிக்கப்பட்டால் சர்க்கரை வியாதி வரும். அந்த கணையத்துல வீற்றி இருக்கக்கூடிய வர்ம புள்ளி சிறிய அத்தி சுருக்கி. அதே இது சாப்பிட்டா சரியா செமிக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு உண்டான வர்ம புள்ளி முண்டெலும்பு வர்மம். சரியா ஆண்மை வீரியம் இல்லை, ஆண்மையில் அமைந்திருக்கக்கூடிய வர்ம புள்ளி லிங்க வர்மம். பாதத்துல பாத எரிவா இருக்கு, பாதத்தை தரையிலே வைக்க முடியல அப்படின்னா என்ன வர்ம புள்ளி? வர்ம மாணவர்கள் சொல்லுங்க பார்ப்போம், யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. வா, excellent excellent, correct correct. அந்த இடத்துல நீ மனசை வச்சு மூச்சை இழுத்து விட்டாலே போதும், சரியாயிரும். அதுக்குன்னு நீ மருந்து சாப்பிடணும், மாத்திரை சாப்பிடணும், அதான் சொல்லிட்டாங்கல்ல. அதனால இப்போ உனக்கு வந்து கண் ஒளி கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன வருமா சொல்லுங்க பார்ப்போம். Yeah yeah excellent, yeah super super super. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிட்ட பார்வை பலகீனமா இருந்தா நட்சத்திர காலம், தூர பார்வை பலகீனமா இருந்தா மின்வெட்டி காலம், கண் புரை வருதுன்னா படை வர்மம். இது அடுத்த உயர்நிலையில நீங்க கத்துப்பீங்க. அப்போ உங்க உடம்புல உங்க உடம்பை சுத்தி 108 வர்ம புள்ளிகள் இருக்கு. நாம எப்படி துரியத்துல மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்றோமோ அந்த மாதிரி 108 வர்ம புள்ளிகள்லையும் மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணீங்கன்னா உங்க உடம்புக்கு ஒரு நோயும் வராது. அதே மாதிரி இந்த சக்தியை கொண்டு எதிராளியுடைய வர்மத்தையும் நீங்க கட்டுப்படுத்தலாம். இப்போ உங்க நண்பருக்கு ஆண்மை பலகீனம் இருக்கு, அவருடைய லிங்க வர்மத்தை நீங்க மனசால நினைச்சு அந்த இடத்துல பிராணன் போயிட்டு வர்ற மாதிரி நீங்க பாவனை பண்ணி மூச்சை இழுத்து விட்டீங்கன்னா அவருக்கு சரியாகும். இதத்தான் மனோவர்ம சிகிச்சைன்னு சொல்றது.
அதனால இந்த வர்மக்கலை, ஏன்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உடலுக்கான பயிற்சி தான் யோகா. உடலோடு யோகா நின்றுவிடும். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம்? உடல் மூன்று பெரும் பிரிவா இருக்கு. உடல் தத்துவம், இதை சரிப்படுத்தக்கூடியது தான் யோகா. அடுத்து மனோ தத்துவம், மனசை சரிப்படுத்தக்கூடியது வர்மம், வர்ம பயிற்சி. வர்ம பயிற்சி தெரிஞ்சிருந்தா தான் நீங்க தியானமே பண்ண முடியும். மூச்சை நம்ம இழுத்து விடுறோம் இல்லையா? நம்ம இப்ப துரிய பயிற்சி பண்றோம், மூலாதார சக்கரத்துல, இதெல்லாம் வர்ம புள்ளிகள். துரியங்கிறது கொண்டை கொள்ளி, கீழே மூலாதாரங்கிறது கல்லிடை காலம். அப்ப இந்த வர்ம புள்ளிகள் தெரிஞ்சிருந்தா தான் மனசை கட்டுப்படுத்தக்கூடிய மூச்சு பயிற்சியை நீங்க செய்ய முடியும். அப்ப இந்த வர்ம பயிற்சிங்கிறது மனசுக்கானது. அடுத்து உயிருக்கானது தவம், தியானம். அப்ப மாணவர்கள் உடலுக்கான யோக பயிற்சி நிறைவா செய்யணும், மனசுக்கான வர்ம பயிற்சியை நிறைவா முடிக்கணும், அடுத்து உயிருக்கான தவம். இந்த மூன்றையும் நீங்க முடிச்சாதான் இயற்கை, சக்தி, சிவம் மூன்று நமக்கு புலப்படும். அதனால மாணவர்கள் அனைவரும் இந்த வர்ம பயிற்சியில கலந்துக்கோங்க.